வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து எப்படி பாடத்தை படிக்கிறது, எப்படி மனப்பாடம் பண்ணுறது அப்படிங்கிற சீரீஸில் செகண்ட் எபிசோட். நம்ம முதல் எபிசோடில் என்ன பேசணும், உங்களுடைய என்விரான்மெண்ட் எப்படி இருந்தது, உங்களுடைய ஜீன்ஸ் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி படிச்சீங்க, எப்படி பழகுனீங்க பற்றி பேசணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய மூளையினுடைய உச்சம், ஃபைண்ட் your memory peak. ஒவ்வொரு மனுஷனுக்கும் எப்போ மூளை ஸ்ட்ராங்காக பயங்கரமாக வேலை பார்க்கும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இந்த அறிவியல் ரீதியாக என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய மூளை வந்து தொடர்ந்து வளரக்கூடியது. There is a place called hippocampus. இந்த ரீஜன் வந்து புது புது நியூரான், அதாவது மூளை வந்து டோட்டலாக நியூரானை உருவாக்கிக்கிறது. அப்போ அந்த புது புது நியூரானை உருவாக்கிக்கூடிய இடத்து பேர் ஹிப்போ கேம்பஸ். இப்போ இந்த ஹிப்போ கேம்பஸை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக உட்கார வைக்கணும் அப்படின்னா பலவித வேலை பார்க்கணும். அந்த ஒவ்வொரு வேலையும் பற்றி நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசுவோம். அப்போ இந்த பேசிக்கான ஒரு விஷயம் தெரியணும். அடுத்து ஞாபகம், மனப்பாடம் ஒரு விஷயத்தை பண்ணணும்னா எப்போ பீக்காக இருக்கும்? எல்லா பிள்ளைகள்ட்ட நம்மகிட்ட கேட்குறது, சார் எனக்கு இந்த வயசாச்சு, எனக்கு இந்த வயசாச்சு, எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஞாபகத்தின் உச்சம் அப்படின்றது ஜென்ரலாக 18லேருந்து 22 வயசு, 18லேருந்து 22 வயசு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நிறைய பிள்ளைகளுக்கு என்னென்னா, சார் நான் டிகிரி முடிச்சிட்டேன், அப்புறம் வந்து பிஜி படித்து முடிச்சிட்டேன், நான் அதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு எழுத நினைக்கிறேன் அப்படின்றாங்க இல்லையா? அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய ஞாபகம் வந்து, அதாவது ஞாபகம் அதே மாதிரி இருக்கும், ஆனால் Memory இன்டேக் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் வந்து ஒரு சின்ன வயசில் வந்து 10 இட்லி சாப்பிட்றீங்க, வயசாக ஆக பார்த்தீங்கன்னா 3 இட்லி கூட சாப்பிட முடியாது. அதே தான் மூளை. அப்போ இப்போ என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு Memory இன்டேக் சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சூழலில் நம்ம Memory இன்டேக்கு நம்ம வேலை பார்க்குறது கிடையாது. அப்போ Memory வந்து குறையிற சூழலில் போயிட்டு நம்ம வந்து தூக்கி ஒவ்வொரு விஷயமா தூக்கி சாப்பிட்றோம், சரிங்களா? அப்போ நமக்கு Memory Peak அப்படிங்கிறத ஒரு சிறிய வயசுலேயே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு மேக்சிமம் விஷயத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஏஜ் பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஏஜ் 20 வயசுங்க. டீனேஜ் முடிஞ்சு உங்கள் அடல்ட்ஹுட் ஸ்டார்ட் பண்ணுறது 13லேருந்து ஸ்வீட் 16 தாண்டி 19 வரைக்கும் சந்தோஷமாக ஜாலியாக எல்லாம் இருந்துருவோம். ஆனால் 20 வயசில் தாங்க உங்களுடைய ஞாபக சக்தியினுடைய உச்சம். அப்போ ஒருத்தருடைய IQ, ஹையஸ்ட் IQ பார்த்தீங்கன்னா அந்த 20 வயசில் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை ஞாபகம் வச்சுக்கணும்.
அப்புறம் சரி சார், இப்போ உடனே டிக்ளைன் ஆயிருமா? கிடையாது. உங்களுடைய ஞாபக சக்தி உண்மையிலே ஜெனட்டிக்கலாகவே உங்களுடைய ஞாபக சக்தி எப்போ டிக்ளைன் ஆக ஆரம்பிக்கும்னா 50 வயசுக்கு மேலே தான் டிக்ளைன் ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மாணவர்களே, போட்டியாளர்களே, நீங்கள் வந்து சார் நீங்கள் 20 வருஷம் தான் பீக்குன்னு சொன்னீங்க, 22 வயசில் முடிஞ்சுன்னு சொன்னீங்க. கிடையாது. என்ன பிரச்சனைனா 20 வயசு குழந்தை 21 வயசு பையனோ அல்லது ஒரு பொண்ணோ படித்தாங்கன்னா அவங்க ஒரு 40 நிமிஷத்தில் படிக்க முடிக்கிறத கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா 45 நிமிஷத்தில் படித்து முடிச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ்லாம் வரப்போகிறது கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும், சரியா? அப்போ அதாவது ஒருத்தனுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக இருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஒரு 100 கிலோ ஒரு கையில் தூக்கிடுவான். பவர் கொஞ்சம் குறையாக இருக்குது, 90 கிலோ தூக்க முடியும்ல. அப்போ என்ன பண்ணுவோம்? 90 கிலோ தூக்கி கொண்டு வச்சிட போகிறோம், பிறகு ஒரு 10 கிலோ அப்புறம் தூக்கிக்குவோம், அவ்வளோதான். கொஞ்சம் டைம். இதை ஞாபகம் வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்து நம்முடைய Memory Capacity எவ்வளவு? எல்லாருக்கும் ஒரே டவுட்டு, Memory Capacity எவ்வளோ இருக்குது, பிரெயின் எவ்வளோ வச்சுருக்கோம், நம்ம CPU, நம்மளுடைய சென்ட்ரல் ப்ராசஸிங், கம்ப்யூட்டரில் உள்ள central processing unit hard disk பார்த்தீங்களா, அதுதான் நம்ம மூளை. அந்த மூளையோட சைஸ் எவ்வளோ தெரியுமா? 2.5 மில்லியன் ஜிபிங்க. நார்மலாக super quality movie, high definition quality video இருக்கு இல்லையா, அந்த வீடியோவே 2.5 ஜிபியில் முடிச்சிடலாம். அப்போ என்ன அர்த்தம்? அந்த மாதிரி படம் 1 மில்லியன், 1 மில்லியன் எவ்வளவு? 10 லட்சம் படம் உள்ள வைக்கிறாங்க மூளையில். நம்ம அவ்வளோ பயன்படுத்துகிறோமா என்ன? யோசித்து பாருங்கள். 10 லட்சம் படத்தை இந்த மூளைக்குள்ளே உருவாக்கி உட்கார வைக்கலாம். உலகம் போல இன்றைக்கி 10 லட்சம் படம் கூட எடுத்துருக்க மாட்டானுங்க இல்லையா? அதனால் நம்ம ஒரு படத்தை பார்க்குறோம், ஒரு ஊரை பார்க்குறோம், ஒரு நாட்டை பார்க்குறோம், ஒரு ஃப்ளாக்கை பார்க்குறோம், ஒரு ஆளை பார்க்குறோம். அவ்வளோ பேருடைய Memory நம்ம மூளையில் இருக்கிறதுக்கு ஒரே காரணம்னா நம்மளோட மூளையில் வந்து பயங்கரமான Memory சக்தி இருக்குது. அதை நம்ம இங்கே எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அடுத்து நம்ம மக்கள் கேட்குறது, நம்ம பேசுகிறோம் Memory பீக்குன்னு டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்து இந்த Memory ஷார்ப் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா? Memory ஷார்ப் ஏஜ் வந்து கண்டிப்பாக தெரியணும். 10 வயசுலேருந்து 33 வயசுக்கு ஷார்ப்பாக இருக்குங்க Memory, பிளண்டே ஆகாது. அப்போ இப்போ பாருங்கள், போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் 33 வயசு கூட கவலைப்படுறதில்லை. நமக்கு ஷார்ப்பாக Memory இருக்குது, அழகா அதை நம்ம ரீபில்டு பண்ணிக்கலாம். அப்படியே அதாவது கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படிங்கிற மாதிரி புத்தியை தீட்டுறதுக்குன்னது ஷார்ப்பாகிட்டிங்கன்னா போதும், எதை வேணாலும் வெட்டலாம். அப்போ கொஞ்சம் ஷார்ப்பாக படிச்சிட்டோம்னா சூப்பராக எக்ஸாம் எழுதிக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, சார் எல்லாருடைய பிரெயின் ஒரே மாதிரி வேலை பார்க்குமா? இல்லை ஒரே ஆளுடைய பிரெயின் வெவ்வேறு டைமில் வேறு வேறு வேறு? எஸ், ஒரே மனிதனுடைய மூளை நேற்று வேலை பார்த்த மாதிரி இன்றைக்கி வேலை பார்க்காது. இதை புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம மூளை இருக்குது பார்த்தீங்களா, மூளை வந்து ஒரு நீர் வடிவம் கொண்டது. ஒவ்வொரு நேரத்துலையும் ஷேப்பு மாறிக்கிட்டே இருக்கும், ரைட்டா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கீங்க, ரூட்டை மாற்றினா கூட மாற்றி போனால் கூட அந்த உங்களுடைய Memory, உங்களுடைய நியூரான் புது புது நியூரான் உருவாகும் அப்படின்றாங்க. அப்போ யோசித்து பாருங்கள், how it's important. So நமக்கு இந்த 33 வயசு ஷார்ப்னஸ்ஸு, அதுக்கப்புறம் அடல்ட்டிலேருந்து டீனுக்கு டிஃப்ரெண்ட்டாக திங்கிங்கு, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டு, அதே மாதிரி IQ பீக்னஸ்ஸு எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு கேள்வி நான் என்னுடைய கிளாஸில் எப்போ பார்த்தாலும் பசங்க கேட்பாங்க, சார் இந்த உலகத்திலே யாருக்கு சார் Memory ரொம்ப அதிகம் அப்படிம்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, டால்ஃபின் இருக்குல்ல, டால்ஃபினுக்கு தாங்க உலகத்திலே பயங்கரமான Memory உள்ள ஒரு அனிமல். மனுஷனோட பயங்கர மூளை, ஞாபகம் வச்சுக்கோங்க. Dolphin has highest memory. Okay, அதே மாதிரி இந்த மென்டல் பீக், நம்ம டெவலப் ஆகிற மூளை ஞாபக சக்தி படிக்கிறோம், இதனுடைய பீக்கு உச்சம், மென்டல் பீக். பிரெயின் டெவலப் ஆகி டெவலப் ஆகி கண்டென்ட் டெவலப் ஆகி டெவலப் ஆகி உச்சமாகிறது 35 வயசு. அடுத்து நம்ம முக்கியமான ஒரு இதெல்லாம் ஃபேக்ட் பார்த்துட்டு இருக்கோம், மென்டல் பீக்கில் ஒவ்வொரு ஸ்டேஜை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து ஃபோட்டோகிராஃபிக் Memory, இதை பற்றி தனியாக பேசுவோம், இன்னொரு இடத்துல பேசுவோம். இப்போ ஒரு சின்ன ஒரு கோடிட்டு காமிக்கிறோம். இந்த ஃபோட்டோகிராஃபிக் Memory வந்து உலகத்திலேருந்து பயங்கரமான ஒரு ஃபோட்டோகிராஃபிக் Memory இருந்து வந்து லியோனார்டோ டாவின்சிக்கு இருந்துச்சான். அதனால் அவர் வந்து ஒரு ஆளை பார்த்த உடனே அப்படியே தத்ரூபமாக படம் வரைஞ்சாராம். சரிங்க, இது பார்த்துங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நமக்கு சரி, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சுவாமி விவேகானந்தர் பற்றி பார்த்தோம். சுவாமி விவேகானந்தர் வந்து ஒரு புத்தகத்தை ஒரு லேசாக ஒரு பார்வை பார்த்தா போதும் அப்படியே சூப்பராக ஞாபகம் வச்சுக்குவார் அப்படின்னு. அதுக்கு பேர் எடிடெக்டிக் Memory. எடிடெக்டிவ் Memory அப்படின்னு அர்த்தம். அப்படி ஜஸ்ட் அப்படி ஒரு கிளான்ஸ் பண்ணால் போதும் அவங்களுக்கு பயங்கரமாக Memory இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இந்த நியூஸ் ஆர்கன்ஸ்லாம் பேச, நியூஸ் ஆர்கனைசேஷன்லாம் பேசுவோம், ஒரு ஃபோட்டோ ஈக்குவல் டு 1000 வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஃபோட்டோ நம்ம எடுத்தோம்னா அந்த ஒரு ஃபோட்டோ வந்து 1000 வார்த்தைகள் சமமானது. 1000 வார்த்தையில் படிக்க முடியாத ஒரு விஷயத்தை ஒரு ஃபோட்டோ ஞாபகப்படுத்தும். அது ஜேர்னலிஸ்ட்டை சொல்கிறது. இன்னொரு விஷயம், சீயிங் is believing. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை ஆயிரமாக பாருங்கள், அதை ஒரு பொருளாக பாருங்கள், அவ்வளோதான். நான் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சரி, இங்கே பாருங்கள் வாட்டர் பாட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், கண்ணை மூடிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதை தாண்டி அதை நீங்கள் பார்த்துட்டோம்னா காலம் ஃபுல்லாக ஞாபகம் இருக்கும். அதான் ஃபோட்டோகிராஃபிக் Memory. அதே மாதிரி இதை தான் நம்ம சொன்னோம், ஒரு ஃபோட்டோ வந்து 1000 வேர்ட்ஸ்க்கு ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி விஷுவல் இம்பேக்ட், வேர்டை விட விஷுவல் இம்பேக்ட் பயங்கரமாக இருக்கும். விஷுவல் இம்பேக்ட்டு பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம படிக்கிற விஷயங்கள் ஃபுல்லாக இல்லஸ்ட்ரேஷன் ஆகவோ அல்லது பிராண்ட், இப்போ எதுக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு பிராண்டெல்லாம் வந்து ஒவ்வொரு பிக்சரை ஏன் காமிக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு Memory சூப்பராக இருக்கணும், அந்த அவங்களுடைய ப்ராடக்டை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பேச போகிறோம். அந்த விஷயத்தை அடுத்த ஒரு எபிசோடில் பேச போகிறோம். That is called your mental peakness or memory peak அப்படிங்கிறது. அதாவது ஞாபகத்தின் உச்சம். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா இல்லை வேறு வேறு மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத ஒரு எபிசோடை நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? ஓகே, மீண்டும் அந்த எபிசோடில் பார்ப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.